வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. K M viewers, இது கொழும்பு மாநகரத்தில் இருந்து நீங்கள் லைவ் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களோட மேயர் அவர்கள் இப்போது பேச்சு வார்த்தைகள் எல்லாம் முடித்துவிட்டு வெளியே வர இருக்கிறார்கள். கொழும்பு முனிசிபல் கவுன்சில் கமிஷனர், முனிசிபல் கமிஷனர் பாருங்க, இந்த இடத்துல வந்து உண்மையிலே எல்லோரும் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். ஸோ இப்போது மேயருடைய வருகைக்காக வேண்டி இப்போது நாம் அனைவரும் இந்த இடத்தில் காத்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லா, உண்மையிலேயே இன்று கொழும்பு மாநகரத்தில் அனைவரும் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். ஸோ இந்த இடத்தில் திரும்பவும் எங்களோட மேயருடைய வருகைக்காக வேண்டி எல்லோரும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணம். அல்ஹம்துலில்லா, மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஸோ இப்போதும் நீங்கள் கேஎம் வியூஸிலும் கால்டி மூமெண்ட் ஃபேஸ்புக் பேஜிலும் முழுமையாக லைவ் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஸோ இப்போது கொழும்பு முனிசிபல் கவுன்சில் எங்களோட கொழும்பு மேயர் விராய் சகோதரி அவர்கள் இந்த இடத்தில் வெளியாக இருக்கிறார்கள் திரும்பவும். ஸோ இப்போது நீங்கள் கேஎம் வியூஸிலும் கால்டி முகமது ஃபேஸ்புக் பேஜிலும் தொடர்ச்சியாக இந்த லைவ் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கொழும்பு மாநகரம் இப்போதோ மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தில் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், கொழும்பு முனிசிபல் கவுன்சில் அல்ஹம்துலில்லாஹ் மிக மிக சந்தோஷமாக இருக்கிறது. மாஷா அல்லாஹ். அதிகமான மக்கள் திரள் திரளாக வந்திருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ திரும்பவும் மேயர் இப்போதோ தன்னுடைய கடமையை முடித்துவிட்டு இப்போது செல்ல இருக்கிறார்கள். ஸோ அந்த லைவ் தான் இப்போது நீங்கள் அனைவரும் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.